தமிழக முதல்வர் அம்மா Jeyalalitha அவர்கள் வைத்தியசாலையில் இருப்பது அனைவரும் அறிந்ததே. வைத்தியசாலையில் இருக்கும் இவர் அடிக்கடி கண் திறந்து பார்ப்பதும், நோய் தொற்று கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி வருவதும், குழாய் மூலமாக உணவு உண்பது என்று அனைத்து வசதிகளும் இருந்தாலும் அரசியல் பிரபல்யங்களாலேயே உள்ளே போக முடியாத நிலையில் இருக்கும் பொழுது உளவுத்துறையிலிருந்து வந்த ஒருவர் வைத்தியர் வேடத்தில் உள்ளே சென்றிருக்கின்றார். அது மட்டுமன்றி முதல்வர் அம்மாவின் தற்போதைய நிலை, அவருக்கு வழங்கப்படும் வைத்திய முறைகள் என்று அனைத்து தகவல்களையும் எடுத்துச் சென்றிருக்கின்றார். இதன் மூலமாக முதல்வர் அம்மா அவர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு போதாமை என்பது அப்பட்டமாக தெரிகின்றது. என்று உளவுத்துறையிலிருந்து வந்ததைப் போன்று தீவிரவாத கும்பலோ அல்லது அரசியல் எதிரிகளோ உள்ளே வருவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி ஏதேனும் நடந்தால் அதற்கு காவல்துறை ராம்குமார் வழக்கை முடித்ததைப் போன்று இந்த வழக்கையும் முடிக்க முயற்சி செய்யும். இதன் மூலமாக தமிழச்சி கூறிய அனைத்தையும் பொய்யாக்கலாம் என்று புதியதோர் அரசியல் திட்டத்தையும் வகுக்கக்கூடியதாக இருக்கும். காலம் நீடிக்க நீடிக்க கணங்கள் கூட யுகங்களாக தெரிகின்றது. விரைவில் ஓர் பெரிய விந்தை நடந்து நல்ல செய்திகள் வெளியில் வர வேண்டும். அவ்வாறு வெளியில் வரும் நல்ல செய்திகளை உடனுக்குடன் நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நீங்கள் அந்த செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்வீர்கள். காத்திருப்போம் காலத்துக்காக. நன்றி, வணக்கம்.